அப்ப தங்கம் எப்போது உரைக்கப்படுகிறதோ காய்ச்சப்படுகிறதோ அதன் உண்மை நிலை வெளிப்படும். விருத்தேன பத்ரஹ, யார் ஒருத்தன் சத் புருஷனோ அவன் எப்படி ஆச்சார அனுஷ்டானத்தோட இருக்கிறான்கிறது தான் அவன் நல்லவனா தீயவனான்னு முடிவெடுக்கப்படும். ஒருத்தர் நேர்ம மார்க்கத்துல நடந்தா நல்லவன் முடிவு சொல்லணும், தவறான மார்க்கத்துல நடந்தா தீயவன் முடிவு சொல்ல வேண்டும். விவகாரேண சாது, ஒருத்தர் சாதுவா இருக்கார், அவர் உண்மை எப்ப தெரியுமா வெளிப்படும்? அவர் ஒரு 10 நிமிஷம் பேசுன்னு சொன்னா வெளிப்பட்டுடுமா. அப்பதான் தெரியும் இவர் சாதுவா அசாதுவா, ஜகத்தினுடைய கல்யாணத்துக்காக பேச போறாரா இல்ல தங்கல்யாணத்துக்காக பேசிக்க போறாரா அப்படிங்கிறதெல்லாம் அப்பதானே வெளிப்படும். விவகாரேண சாது. சூரஹா பயேஷு, பயம் வந்திருக்கிறச்சே ஒரு சூரன் எப்படி இருக்கான்னு பார்க்கணும். இவனுக்கு சூரன் சூரன்னு பேர் இருக்கும், ஆனா நடுக்காட்டுல போயின்னு இருக்கிறச்சே இவர் என்ன புல்தடிக்கு சூரனா இல்ல நெஜ சூரனாங்கிறத அப்பதான் நம்ம தெரிஞ்சிருப்போம். பயேஷு சூரஹா சூரஹா அர்த்த கிருச்ரேஷு தீரஹா, ஒருத்தர் ரொம்ப தைரியம் மிக்கவர்னு சொல்லிட்டு இருக்கோம். கையில இருந்த காசத்தனையும் தொலைச்சுட்டு சல்லி காசு இல்லாமல் இருக்கிற சமயத்துக்கு தான் இவர் தைரியம் உள்ளவரா இல்லையான்னு தெரியும். அது சில பேருக்கு மட்டும்தான் அந்த தைரியம் வரும். எத்தனை வாழ்ந்துட்டு கீழே இறங்கியிருந்தாலும் அத்தனை கடனையும் திருப்ப அடைச்சுட்டு ஒன்னை ஏமாத்தாம திரும்ப வந்து நிற்கிறாளோ இல்லையோ, அவன் தான் நிஜமான தீரன். ஒண்ணு இல்லைன்னு உடனே சில இடத்துல கடன் வாங்கிடுவோம். சில பேர் முதலாளிகள் அவர்களே நிறுவனம்லாம் நடத்தின்னு இருப்பா, ஆலைகள் நடத்தின்னு இருப்பா, கடன் வாங்கியிருப்பா, சரியா ஓடாது, பல பேர் வேலையை விட்டுட்டு போயிருப்பார்கள், இவர்களே மூட வேண்டிய நிலைமை வந்திருக்கலாம். 6 தொலைபேசியில கூட்டி எங்க கடன் கொடுக்கணும்னு வச்சே தானே இருந்துட்டு இல்லைன்னுக்கிறாளோ இல்லையோ, அப்பதான் இவனுக்கு முதல்ல கெட்ட பெயர் தொடங்கும். ஒருத்தர் வாங்கியிருந்தா கூட, ஆம் நான் வாங்கினேன், வியாபாரத்துல போட்டிருந்தேன், ஆனா அது ஒழுங்கா நடக்கலை, இது ஒண்ணு தவறோ நான் ஓடுறதுக்காகவோ இல்லை, நான் இங்கே தான் இருக்கேன், யாருடையதா இருந்தாலும் நாளைக்கு உழைச்சு நான் திரும்ப தருவேன், என்கிட்ட நம்பிக்கை இருந்ததுன்னா நீங்க கொஞ்சம் காலம் கொடுக்க வேண்டும் என்ன பேசுறவனை எந்த கடன் கொடுத்தவனும் தப்பா நினைக்க மாட்டான். ஆனா ஆள் இல்லாம போறானோ இல்லையோ, அப்பதான் யாருக்குமே பயம் வரும். அடியேனும் பல பேரை பார்த்திருக்கேன், எத்தனையோ வாங்கி எத்தனையோ நொடிச்சு போட்டு மொத்தத்தையும் திரும்ப வந்து ஒரு பறவையாட்டம் தாங்களே சமாளித்துள்ளார்கள். அப்ப தைரியம் ஒத்தன் தீரன்கிறது கையிலே சல்லி காசு இல்லாம போறச்சே தான் தெரியும். அது வரைக்கும் எல்லாமே தீரர்கள் தான் என்றார். கிருச்ரே ஷாபத்ஸ்து சுகிருதச்ச அரையச்ச, எனக்கு யார் வேண்டியவன் யார் வேண்டாதவன்னு எனக்கு ஆபத்து வரச்சே தெரியும்னார். எனக்கு ஒரு கஷ்டம் வந்ததுன்னா அப்பதான் இவன் தான் உண்மையான நண்பன், இவன்லாம் விரோதின்னு தெரிஞ்சுப்போம். காக்கை கூட்டத்தை போல பல பேர் நம்மளை சுத்தி சுத்தி வரலாம். நம்ம கையில பொருள்கை உண்டாய் செல்லக்காணில் போற்றி என்றெழுவர்னு ஆழ்வார் பாடினார். கையில காசு இருந்ததுன்னா போற்றி போற்றின்னு எல்லாரும் கொண்டாடுவாளாம். உன் வீட்டுல பெண் இருக்கு போல் இருக்கே, என் பிள்ளைக்கு பண்ணிக்கட்டுமான்னு வருவாளாம். உங்க வீட்டுல பிள்ளை இருக்கு போல் இருக்கே, என் பெண்ணை கொடுக்கட்டுமான்னு வருவாளாம். அது மட்டும் கையில இல்லை இருந்ததுன்னா இவருக்கு எனக்கு என்ன சம்பந்தம், என்னமோ தூரத்துறவுன்னு இத்தனை நாள் ஒட்டிண்டார்னு இவங்களையும் போடுவனாம். இவன் தான் ஒட்டிக்கிறதுக்கு வந்தான் இத்தனை நாள் காசு இருக்கிற வரைக்கும். பொருள் கை உண்டாய் செல்லக்கானில் போற்றி என்றெழுவர். கையில காசு இருந்தா ஒரு பேச்சு, காசு இல்லாட்டா மற்றொரு பேச்சு. யார் உண்மையான நண்பன் விரோதின்னு ஆபத்து வந்தால் தெரிந்து கொள்ளலாம். மேலும் ஜரா ரூபம் ஹரதி ஹி தைரியம் ஆஷா மிருத்யு பிராணான் தர்மச்சர்யாம சூயா குரோதா ஸ்ரீயம் சீலம் அனார்ய சேவா ஹ்ரியம் காமஹ சர்வமேவ அபிமானினஹ. எதெது எதை பறிச்சுடும், இதெது இதெதை நம்மகிட்டேருந்து பறிச்சுன்னு போயிடும். எதுன்னு சொல்லுகிறார், ஜரா ரூபம் ஹரதி. வயசானா நம்ம உருவத்தின் அழகை கண்டிப்பா பறிச்சிரும், அது ரொம்ப நாள் நிற்காது. ஜரா ரூபம் ஹரதி தைரியம் ஆஷா. ஆசை ஒரு விஷயத்துல வந்ததுன்னு வச்சுங்கோ, தைரியத்தை பறிச்சிரும். நான் ஒரு இடத்துல ஆசைப்படாத இருந்தேன்னா என்ன ஆயிடுங்கிற தைரியமா இருப்பேன். ஒண்ணு எனக்குன்னு நடக்கணும்னு ஆசை வச்சுட்டேன்னு வச்சுங்கோ, அது நடக்கிற வரைக்கும் எனக்கு தைரியமே போயிடும். ஆனால் ஆசை அற்றிருந்தியானா தைரியமா இருக்கலாம். ஆசை தைரியத்தை அபகரித்து விடும். இப்படியே பார்ப்போமே, கையில நிறைய சொத்தை வச்சுட்டு ஒரு காட்டு மார்க்கத்துல போறோம். மடியில கனம் இருந்தா வழியில பயங்கரமோ இல்லையோ, அதைத்தான் இப்ப சம்ஸ்கிருதத்துல சொல்லியிருக்கார். என்கிட்ட மடியில கனம் இருக்கு, ஆசை இருக்குன்னா போற வழியில பயம் வந்துடும். கனம் இல்லைன்னா தைரியமா நம்ம தாண்டியே போயிடுவோம். கூரத்தாழ்வான் அப்படித்தான் நடந்துட்டாராம். ஆண்டாள்னு கூரத்தாழ்வானுடைய தர்மபத்னி. அவருக்கு கூரத்துல இருந்த சொத்து அபாரம். நித்தியம் 1000 பாகவதாளுக்கு ததியாராதனம் பண்ணுவார். அவர்களுக்கு சமாராதனம் பண்ணி சோறுட்டுட்டு தான் தானே சாப்பிடுவாராம். அவர் வீட்டு வாச கதவை ராத்திரி வெள்ள சாத்துவாளாம். அதுல கட்டியிருக்கிற மணி தடால்னு சத்தம் போட்டா அங்கிருந்து 10 மைல் தள்ளி காஞ்சிபுரம் தேவராஜ பெருமாளுடைய கோவில். கூட பெருந்தேவி தாயார் எழுந்தருளி இருக்காளோ இல்லையோ, தாயார் தேவராஜன் இடத்துல கேட்பறான், யாரோ மணி ஓசை கேட்கறது, ரொம்ப பெரிய பணக்காரர் போல் இருக்கு, அதான் அவ்வளவு பெரிய கதவு, அவ்வளவு பெரிய மணி, யாரா இருக்கும் அப்படின்னு மகாலட்சுமி தேவப்பெருமாள்கிட்ட இன்னொத்தனை பத்தி அவன் பணக்காரா இருக்கும் போல் இருக்கேன்னு கேட்டிருக்கணும்னா அப்ப எத்தனை சொத்து அவர் இடத்துல இருந்திருக்கணும்னு தெரிஞ்சுக்கணும். இது மொத்தத்தையும் ஒரே நாள் தொலைச்சார். நமக்கினி இந்த சொத்து சொத்தே அல்ல, ராமானுஜர் திருவடிகளே சரணம்னு சொல்லிட்டு காட்டு மார்க்கத்துல புறப்பட்டுட்டார். அவர் வந்தது கூட ஆச்சரியம் இல்லை. அவ தர்ம பத்னி அதை விட வைராக்கியத்தோட புறப்பட்டாள். நமக்கு இதுவா சொத்து அவர் சொல்ல இவளும் ஒதுக்கினாள். ஒரே ஒரு தங்க பாத்திரத்தை மட்டும் அடியில கட்டிண்டாவள். என்ன இவர் பெரிய பணக்காரர் இல்லையோ, என்னதான் எத்த தொலைச்சுட்டாலும் தன்னுடைய கணவன் நித்தியம் சோறு சாப்பிடுற ஒரு தங்க பாத்திரத்துல அவளுக்கு ஆசை இருந்திருக்காதா? அவள் அவள் தர்மத்தை அவள் பார்க்கணும் இல்லையோ, அதுக்காக அதை கையில் எடுத்துட்டா. காட்டுல ராத்திரி இருட்டு போச்சு, பயப்பட்டா ஆண்டாள். நம்ம வேணா தங்கிட்டு நாளை கார்த்தால போலாமான்னுட்டு ஆழ்வான் உடனே கேட்டார், அப்ப நீ ஏதோ கையில் எடுத்துன்னு வந்திருக்கே, எப்ப போற சமயத்துக்கு பயம்னு சொன்னியோ, கையில என்ன வச்சுட்டு இருக்கே? ஒரே ஒரு தங்க பாத்திரம், கிண்ணி, சாப்பிடுற கிண்ணியை மட்டும் எடுத்துன்னு வந்தேன்னா இத்தனையும் விட்டு தொலைச்சோ, இந்த ஒரு கிண்ணியா நமக்கு மோட்சம் கொடுக்க போறது? அத்தையும் பிடுங்கி காட்டு மார்க்கத்திலேயே வீசி இருந்து மேலே நடந்தார்னு சரித்திரம். அதனால ஆசை வந்ததுன்னா தைரியம் போடும். இது நடக்கணுமே, என்ன ஆகுமோ என்ன ஆகுமோ அப்படின்னு நம்ம தைரியத்துல அது தொலைச்சுடுறது இல்லையோ. ஆசையை குறைத்து கொண்டா தைரியத்தோட இருக்கலாம்.
நீங்கள் இல்லை என்றால் நான் இல்லை என்ற ஒரு தத்துவத்திற்கு போன வருடம் நீங்கள் பார்வையாளர்களாக 1 கோடியை தந்தமைக்கு நன்றி கூறி மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை தெளிவு பார்க்கும் வரை உங்களுக்காக தினமும் உங்கள் வாழ்நாளில் சிறக்க வேண்டும் என்பதற்காக தினமும் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டிருக்கும் muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு கரோகரா, வள்ளிமலால் கரோகரா, கச்சியம்பை சண்முகனாருக்கு அரோகரா.